இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்னு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 492. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 295 782. சரிங்களா? 3/1 3/11/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 188 930. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக், சரிங்களா, நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும். நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, சரிங்களா, ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஏற்கனவே அப்படி தாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, guessing எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவுறோன்னு சொல்லியிருந்தோம். கஷ்டப்பட்டு தான் போடுறோம். சரிங்களா? ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மெயினாக அதுதாங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேன், டெய்லியும் 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KL David அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த அக்டோபர் மந்தோடைய எம்சி guessing குரூப் இன்னையோட க்ளோஸ் ஆகுதுங்க. சரிங்களா? க்ளோஸ் ஆகுது.
நவம்பர் மந்த்துக்கு இருக்கும். அதை பார்த்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போது நம்ம 930க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம போஸ்ட் மட்டும் தாங்க போட்டிருந்தோம், சரிங்களா? கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நம்ம போஸ்ட் மட்டும் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, 0, சரிங்களா? 0 தான் அப்படின்றத இம்பார்ட்டண்ட்டே போட்டிருக்கேன். சி போர்டு 0 தான் போட்டிருந்தேன், அப்படியே வந்திருக்கு, சரிங்களா? 9ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அதை விட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பவர் அப்படியே வந்திருக்கு நமக்கு. மற்றபடி நம்ம 9009 கொடுத்துருக்கோம். வீடியோவில் தெளிவாகவே நம்ம சொன்னோம், சரிங்களா? தெளிவாகவே 0ன்ற நம்பரும் அந்த 1ன்ற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் தான் நமக்கு வின்னிங் வந்திருக்கு. அதை தான் நம்ம ஆல் போர்டாக கொடுக்குறப்ப இங்கேயும் சொல்லியிருந்தோங்க, சரிங்களா? 0 3, அதாவது 0 8க்கு 0 3 அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? 903க்கு 906, இங்கே கீழே பார்த்தீங்கன்னாலும் இருக்குது, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னாலும் 530 இருக்குது. இன்னும் நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? கீழே இங்கேயே பார்த்தீங்கன்னா இருக்குங்க 430, 030, சரிங்களா? நிறைய நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சிலையும் 03 இதெல்லாம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் நம்பர் எடுத்து கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம இப்போ இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 4 6 0 9, பி போர்ட்லேயும் 4 2 8 7, சி போர்டில் 5, சரிங்களா? 0 வந்ததுனால 5 ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு 0 வருது. மிஷின் நம்பரை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பட் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? 2 6 4ங்க இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 4 9 ஃபஸ்ட்டு 3 நம்பருங்க, 6 4 இந்த 9ஆம் நம்பர், சரிங்களா? சப்போர்ட்டில் கொடுத்த 9ஆம் நம்பர். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர், கண்டிப்பாக ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. மீண்டும் சொல்கிறேங்க, இந்த ஒரு 5ஆம் நம்பர், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் போடுறேன். இந்த ஒரு 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மீண்டும் 0வே வரும், சரிங்களா? மீண்டும் 0வே வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றதுனால நம்ம இதை போட்டிருக்கோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் போட்டது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சி போர்டில் எல்லா போர்டுமே பயன்படுத்துங்க. மீண்டும் 0 அப்படின்னு உங்கள் கணக்கில் வந்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா காமிக்குது நமக்கு, அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் சொன்னேன் 8ஆம் நம்பர், சரிங்களா? அது கூட ஒரு 4ஆம் நம்பர் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். 8 4 2 4 4 4. அதேமாதிரி 8ஆம் நம்பர் வச்சு 8 8 6 8 7 7, சரிங்களா? மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த 0 0 ஒரு ஃபாலோயிங் நம்பர் 0 0 4 7 3 3. 8ஆம் நம்பர் தான் மீண்டும் வருது. 8 7 0 7 2 2 1 3 8 3, சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் இங்கே எங்கெல்லாம் 0 வருதோ அதுக்கு ஒரு 5ஆம் நம்பரும் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? நம்ம சி போர்டில் தான் நம்ம 5 ஸ்ட்ராங்காக வருது. மற்ற ஏ போர்ட்லேயே பி போர்ட்லேயே வந்துச்சு அப்படின்னா இதில் கொஞ்சம் மாறும். அதனால் 0 வர இடத்துல ஒரு 5ஆம் நம்பர், 0வும் 8ம் வர இடத்துல ஒரு 5ஆம் நம்பரை பயன்படுத்துங்க.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் இங்கே சொன்னது 5 ரொம்ப ஸ்ட்ராங்கு, அப்படி இல்லைன்னா ரிப்பீட் 0 சொல்லியிருக்கேன். 0 வச்சு தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சி எல்லாம் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா 5ஆம் நம்பர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்துடலாம். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக கொண்டு வந்தது 8 5, சரிங்களா? 8 5 0. புரியுதுங்களா? இப்போ ஏன் அதை நான் சொன்னேன்னு? இந்த 3 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கணும். அதனால தான் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதை தான் சொல்கிறோம். ஸோ சப்போர்ட்டுக்கு 4ஆம் நம்பர் இந்த 0 7 என்னன்னு தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், தெரியும். இப்போ இந்த லிங்க் ஏன் நான் சொன்னன்றது உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மேலே சிங்கிள் போர்டில் ஏன் சொல்லியிருக்கோம், ஆல் போர்டில் என்ன ஏது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜஸ்ட் ஒரு கம்பேர் பண்ணிங்கனாவே அதிலேருந்து நீங்கள் எடுத்துடலாம். புரியுதுங்களா? அதில் தான் அது சொல்லப்போனால் திருடி அதில் தாங்க இருக்குது. அதை தான் சொல்கிறோம். அதுக்காக தான் சொல்கிறத தெளிவாக கேளுங்கன்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். உங்கள்கிட்ட நம்ம காசா பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இது என்னுடைய அன்புள் ரெக்வஸ்ட் தான். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நல்ல ஒரு guessing, சூப்பர் guessing எடுத்து கொடுக்குறோம். மாஸ் வின்னிங்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும். இதனால் நாங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் கொஞ்சம் கொடுப்பாங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது machine number guessing group. Machine number guessing குரூப்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான குரூப் இன்னையோட க்ளோஸ் ஆயிரும். நாளையிலேருந்து வேறு இதில் தான் இருக்கும். அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning, daily 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவாங்க, அதாங்க மெயின், சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் அதில் அப்படியே எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் வந்து 5 ஜோடி நம்பர் எடுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள கொடுக்கக்கூடிய guessing ஐ மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 6D எந்த நம்பர் வந்திருக்கோ எல்லாத்தையுமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட் நம்பர் 27 844. மேலே ஏன் 84 ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. 824 346 388, சரிங்களா? 445, சரிங்களா? முடிஞ்சால் 4 4 2ம் பயன்படுத்தலாம். மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணுங்கள். 545 264 பார்த்தீங்கன்னா தெரியுங்க. 8 4 2 4 6 4 இருக்கும். அதான் மேலே கொடுத்துருக்கோம். 648 1 4 3 3ங்க, 8 3 3, புரியுதுங்களா? எல்லாம் ஒரே பேர் தான். ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 3 0, சரிங்களா? இப்போ தான் 3 0 அடிச்சிருக்கு. நேற்று அடிச்ச ரிசல்ட் வந்து அப்படியே கீழே எடுத்து ரொட்டேஷன் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 3 9 அந்த மாதிரி 3 0 வந்தால் இப்படி வருங்க. 3 3 0 3 8 9 864 367 0 12 008 ஃபாலோயிங் நம்பர், 1 1 1 7 7 ஃபாலோயிங் நம்பர், 707, சரிங்களா? அடுத்த ரெண்டு ஃபார்முலா வந்தது அதாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து ரெண்டு ஃபார்முலா இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 457, 105, 159 ஃபாலோயிங் நம்பர், 256, 607, 131 பார்த்துக்கோங்க. 045, 465 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு 3D winning ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். காரணம் 1ஆம் தேதி டு 5ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக நம்ம ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுப்போம், அதுக்காக சொல்கிறேங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தாலாம் அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தேடி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.